திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறை. தலம் திருவிடைமருதூர். இறைவன் அருளால் தினம் ஒரு தேவாரம். தோடோர் காதினன் பாடும் மறையினன் காடு பேணி நின்று ஆடும் மருதனே கருதார் புறம் எய்வர் எருதே இனிதூர்வர் மருதே இடமாகும் விருதாம் வினை தீர்ப்பே என்னும் அடியார்கள் அண்ணல் மருதரை பண்ணின் மொழி சொல்ல விண்ணும் தமதாமே. விரியார் சடைமேனி எரியார் மருதரை தரியாதேத்துவார் பெரியார் உலகிலே பந்தவிடையேறும் எந்தை மருதரை சிந்தை செய்பவர் புந்தி நல்லரே. கழலும் சிலம்பார்க்கும் எழிலார் மருதரை தொழலே பேணுவார்க்கு உழலும் வினை போமே. பிறையார் சடையண்ணல் மறையார் மருதரை நிறையால் நினைபவர் குறையார் இன்பமே. எடுத்தான் புயம் தன்னை அடுத்தார் மருதரை தொடுத்தார் மலர் சூட்ட விடுத்தார் வேட்கையே. இருவர்க்கெரியாய உருவம் மருதரை பரவியேத்துவார் மருவி வாழ்வரே. நின்றும் சமரத்தேர் என்றும் மருதரை அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரே. கருது சம்பந்தன் மருதர் அடி பாடி பெரிதும் தமிழ் சொல்ல பொருத வினை போமே. கருது சம்பந்தன் மருதர் அடி பாடி பெரிதும் தமிழ் சொல்ல பொருத வினை போமே, பொருத வினை போமே. திருச்சிற்றம்பலம்.